Pavakkai thuvattal இதை நம்ம ரொம்ப சுவையாக செய்யும்போது pavakkai விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாகவே இருக்கும். இந்த துவட்டல் வந்து ரொம்ப சுவை அற்புதமாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரச சாதம் சாம்பார் சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக நம்ம இதை எடுத்துகிட்டு போகலாம். pavakkai கசக்கும் அப்படிங்கிறதுனாலேயே நிறைய பேர் இதை சாப்பிட்றதை தவிர்க்கிறாங்க. சுவையாக நம்ம செய்யும்போது pavakkai கூட இவ்வளவு அற்புதமாக செய்யலாமா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப நல்ல ரெசிபீஸ் இருக்குது. லிமிட்டடான ரெசிபீஸ் வச்சுட்டு நம்ம pavakkai கசப்பாக இருக்குன்னு ஒதுக்க வேண்டாம். இந்த மாதிரி சுவையாக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த pavakkai துவட்டலினுடைய டீட்டெயில் ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிட்டு வந்துருங்க. இதோட வீடியோ பார்த்துடலாம். Pavakkai துவட்டலுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு pavakkai, நல்ல ஒரு பெரிய பாவக்காயாக எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துருக்கேன். நீங்கள் குக்கரில் வேக வச்சிங்கன்னா ஒரே விசிலில் சட்டுன்னு ரெடி ஆயிரும். நீங்கள் பாத்திரத்தில் மூடி போட்டு வேக வைக்கிறதுனாலும் வைக்கலாம். நான் இப்போ ப்ரெஷர் குக்கரில் சின்ன சின்னதாக கட் பண்ண பாவக்காயை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து அதையும் நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான சாம்பார் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கும் நான் இப்போ காரத்துக்கு மசாலா தூள் சேர்த்துருக்கேன். அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகம் வேண்டாம், அரை டம்ளர் இருந்ததுன்னா சரியாக இருக்கும். நிறைய தண்ணியை வச்சு வேக வச்சோன்னா அந்த தண்ணியை வெளியில் வடித்து விடுற மாதிரி ஆகிடும். அதனால் அளவாக தண்ணி வச்சு வேக வச்சுக்கோங்க. இந்த அளவு தண்ணி இருந்தால் போதும். காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரே ஒரு விசில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதிக விசில் விட்டுற வேண்டாம், ஒரு விசில் விட்டாவே நல்லா சூப்பராக வெந்துடும். நம்ம இன்னும் பாத்திரத்தில் போட்டு வதக்கவும் போகிறோம். அதனால் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு எடுத்து நல்லா மலர வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். பருப்பு வேக வச்சு எடுத்துட்டு நம்ம காயை வேக வச்சுக்கலாம். அப்போ ஈஸியாக சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ துவட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பேனை சூடு பண்ணிவிட்டு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சோம்பு வேணும்னா சோம்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து இது நல்லா பொரிய விட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நான் தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணின வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சிலர் பூண்டு கூட தட்டிட்டு இந்த ஸ்டேஜில் சேர்ப்பாங்க. பூண்டு வேணும்னா ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு தட்டிட்டு இது கூட சேர்க்கலாம். ஒரு பச்சை மிளகா கீறிட்டு வகுந்துட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துருங்க. நல்லா வதங்கி வர டைமில் ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா மசிஞ்சு வரணும். மசிஞ்சு வந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு சேர்த்து விட்டுறேன்.
இது நல்லா வதங்கி வரட்டும். நல்லா மேஷ் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, வேக வச்சு ஸ்டீம் ஆறிடிச்சு அந்த pavakkai அதையும் சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா இந்த தண்ணி நல்லா சுண்டி வர்ற ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பருப்பு இருக்குது, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி 1/4 கிலோ pavakkai க்கு ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு எடுத்து வேக வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துருங்க. ஃபுல்லாக சேர்த்துட்டு நல்லா இதெல்லாம் சேர்ந்து சுருண்டு வர அளவுக்கும் வேக விடணும். இது ரொம்ப செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, நிமிஷத்தில் செஞ்சிடலாம். துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்துகிட்டு pavakkai யில் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்து ஒரே ஒரு விசில் வேக வச்சுக்கிறோம். அதை தாளித்து நல்லா சுருள விடுறோம். முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த துவட்டலில் நல்லா சுருண்டு வரணும். இந்த பருப்போடு சேர்ந்து அந்த pavakkai வேகுது பார்த்திங்களா, முதல்ல ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு எடுத்தாச்சு. திரும்ப பருப்போடு சேர்த்து அதை நல்லா வெந்து நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாம் அப்படியே சுருண்டு துவண்டு வரணும். அதை ரொம்ப பக்குவமாக செஞ்சிட்டிங்கன்னா இந்த pavakkai thuvattal one of the superb டேஸ்ட்டில் வருங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இது நல்லா துவட்டி எடுத்துட்டோம்னா சீக்கிரமாக கெட்டும் போகாது. 2 நாள் வரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். pavakkai அன்றாட உணவில் நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கசக்குது அப்படின்னு நிறைய பேர் தவிர்க்கிறோம். இந்த மாதிரி விதம் விதமாக செய்யும்போது pavakkai ஓரளவு அதனுடைய சத்துக்கள் குறையாமல் நம்ம சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பருப்பும் நமக்கு ஒரு நல்ல ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக இருக்கிறதுனால பருப்பு சேர்த்து இந்த துவட்டல் செஞ்சு பாருங்கள். pavakkai thuvattal ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய pavakkai சாப்பிட்றதுக்கும் இந்த துவட்டல் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக நம்ம குழம்புலலாம் வச்சோன்னா pavakkai அதிகம் சாப்பிட மாட்டோம். சாம்பார்லலாம் சேர்க்கும்போது அதிக pavakkai சேர்க்கறதில்ல. பச்சடி அதெல்லாம் நம்ம செய்கிறோம். நிறைய ரெசிபி Chettinad Cook Book சேனலில் போட்டிருக்கோம். pavakkai thuvattal, பச்சடி, மசாலா, குழம்பு, வறுவல்னு நிறைய போட்டிருக்கோம். pavakkai எப்படியாவது வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம சேர்த்துக்கணும். அதனால் இந்த மாதிரி விதவிதமான ரெசிபீஸில் ஏதாவது ஒரு ரெசிபி சூஸ் பண்ணி வாரத்தில் ஒரு நாள் pavakkai கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. குடல் பூச்சி, குழந்தைங்க நிறைய ஸ்வீட் சாப்பிடும்போது குடல் புழுக்கள் எல்லாம் வரது உண்டு. அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அது பேனை விட்டு நல்லா துவண்டு வந்துருச்சு. நல்லா உதிரு உதிராக வந்துருச்சு. நல்லா வெந்து மிதமான தீயில உதிர் உதிராக வரக்கூடிய அளவுக்கு சூப்பராக ரெடியாக ஆகிடுச்சு. நல்ல மணமாகவும் இருக்குது. இந்த மாதிரி pavakkai thuvattal செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.